பாருங்க, ஊரே போராடி. வாவ், வேற மாதிரி ஐடியா பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி செய்தாங்க? வாவ், வேற லெவல்ப்பா. தூக்கு. My channel Prasanna Sabin. எல்லாத்துக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் வந்து பிரம்மாண்டமாக ஸ்டார் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க இளைஞர்லாம். மேக்ஸிமம் 15 அடி உயரம் கொண்ட ஸ்டார் வந்து கட்டிக்கிருக்காங்க. அப்படியே பாருங்கள், பையன் வந்து இது வந்து எத்தனை இதனால் வரைக்கும் நான் வந்து பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி ஸ்டார் வந்து நான் வந்து பார்த்ததே கிடையாது. எல்லாமே ஊர் ஆட்கள் இல்லாமல் இளைஞர்கள் மட்டுமே சேர்ந்து 15 அடியில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பையன்கள் வந்து இன்னும் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இன்னும் வந்து முழுசாக வந்து நம்ம வந்து மேலே வந்து கட்ட போகிறோம். கெட்டின பிறகு தான் நமக்கு வந்து அதோட வியூ வந்து எப்படின்னு தெரியும். லைட்டிங்ஸ்லாம் எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் ஊர்லேருந்து வந்ததுனால என்னென்ன பிளானிங்லாம் எதுன்னு தெரியலை. பட் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதில் மேலெலாம் ஏறி கெட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அந்த இதெல்லாம் ஏற முடியாமல் ஏணிலாம் பயங்கர ஏறி ரொம்ப கஷ்டப்பட்டு ஊரில் எத்தனை பேர் இருந்தாலுமே பட் வந்து யாருமே வராமல் இளைஞர் மட்டுமே பாருங்கள், இளைஞர் மட்டுமே சேர்ந்து வந்து இந்த மாதிரி பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்ட பலனுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஸ்டாரு மேலே தூக்கி கட்டும்போது அது சந்தோஷம், அவங்களுக்கு இருக்க சந்தோஷம் வந்து வீடியோ பார்க்க உங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களை அதோட சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு ரொம்ப. எங்கள் ஊரில் வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கெட்டதை பார்ப்போம். உங்கள் ஊரில் ஸ்டார் வந்து எல்லா வீட்லேயும் சின்ன சின்ன ஸ்டாராக போட்டிருப்பீங்க. அது மாதிரி கோயில் சர்ச்சிலேயும் வந்து நீங்கள் ஸ்டார் வந்து நார்மல் ஸ்டார் போட்டிருப்பீங்க. இந்த மாதிரி எந்த ஊரில் ஸ்டார் கேட்டிருப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கேரளாவில் கட்டியிருப்பாங்களா? நம்ம ஊர் தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி கட்டிருக்காங்க யாருக்கும் எனக்கு இது நாள் வரைக்கும் தெரியல. எங்கள் ஊர்லேயே வந்து நான் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் நான் ஸ்டாரை பார்த்ததே கிடையாது. பையன் வந்து எல்லாரும் சேர்ந்து ஸ்டாரை பார்த்ததே கிடையாது மச்சான். இந்த மாதிரி 15 அடி உயரத்தை வந்து ஸ்டார் பார்த்ததே கிடையாது. அதனால வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிறீங்க, வாவ், வேற லெவலில் கட்டிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கஷ்டப்பட்டு 15 அடி உயரத்தில் ஸ்டார் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து அதுக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. இந்த சென்டருக்குள்ளேயும் நமக்கு மேக்ஸிமம் ஸ்டார் வருங்க. இந்த சென்டருக்குள்ளே ஒரு ஸ்டார் வருது, குட்டி ஸ்டார் வருது. பின்ன எல்லாமே உள்ள லைட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. ப்ராப்பராக எல்லாம் கட்டி முடித்த பிறகு லைட்டு சுவிட்சு போட்ட பிறகு அது வியூ, ஃபுல் வியூ வந்து நீங்கள் பார்ப்பீங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டிக்கிருக்காங்க. அதுக்காண்டி ஒரு லைக் பண்ணுங்கள் மறக்காமல். பாருங்கள், ஊரே போராடி. வாவ், வேறு மாதிரி ஐடியா பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
மேலே மச்சியில் பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே ஒரு 3 பேர் இந்த மாதிரி செய்தாங்க. வாவ், வேறு லெவல்ப்பா. போராடி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடையில வந்து ஒயர் வந்து கொஞ்சம் கடுப்பாக டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுனால ஒயரை மாற்றிட்டு இங்கூடி மாற்றி கட்டுதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓ இந்த கரெக்டாக ஏரியா வந்து ஃபிக்ஸ் பண்ண இடம் ஃபிக்ஸ் பண்ணலை. அதனால் எந்த இடத்துல கட்டணும்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மேலே தூக்குவாங்க நினைக்காங்க. நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு அடுத்து வீடியோ எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு எங்கே கட்டணும்னு பிளான் போடுறோம். சரியா? வாவ், கடைசியாக லொக்கேஷன் கண்டுபிடிச்சி கரெக்டாக கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தூக்கு தூக்கு கேட்ட தூக்கு. நான் சொன்னோம்ல அது அங்கே வேறு வச்சுல. வாவ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைட்டு செம்மைத்தனமாக இருக்கு.
யூடியூப் சேனல்லாம் யூடியூப்னா எடிட் பண்ணி நச்சுன்னு.
என்னடா? ஆமாம். ஏ மறுபடியும் மேலே போ, மேலே போ, மேலே போ, ஓடு ஓடு. ஏய் ஏ கையை உள்ள விட்டுறாங்க. போதும்யா. ஏ மேலே மேலே ஆள் வரணுமா? ஏ மேலே ஆள் வரணுமாடா? 15 அடி உயரத்தை கிட்டக்கு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் ஊர் திருமலாபுரம் மக்கள் வந்து வெறியுண்டு நிற்காங்க. தூக்கு.
தூக்கு, சூப்பர் சூப்பர் சூப்பர், தூக்கு. அவ்வளோ அவ்வளோ, வெரி குட் வெரி குட். ஏய் சாயுதுப்பா. இப்போ சின்ன பிடிச்சிக்கிறோம். சூப்பர். அதான் இங்கே தெக்க வந்து இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் மச்சான். வா, ஒரு வெற்றிகரமாக முடிந்தாச்சு. ஏய், பிரம்மாண்ட ஸ்டார், 15 அடி உயரம் உள்ள. நான் பிறந்ததுலேருந்து இதான் முதல் பெரிய, இதுதான் முதல் டைம்.
வேற அகலாக்கே தெரியுது. ஏன்னா இங்க இருந்து சிறுதா தெரியுது.
ம்,
சூம் பண்ணி கட்டணும். ஒரு ஆள் பக்கத்துல அவனே சேர்த்து காமி அப்படிதான் தெரியும் எவ்வளவு நேரம்னு.
வாவ்,
அப்படி காமி அவனே சேர்த்து காமிச்சாதான் அது ஸ்டார் எவ்வளவு தெரியும். அது அவன் இந்த கணக்குல
வேற லெவலுங்க.
இந்த கொச்சையை பூரா பண்ணோம். முக்கால் நேரம் எட்டதோ
என்னது
உள்ளோடி
பிரம்மாண்ட ஸ்டார் ரெடி. இது வந்து நம்ம எப்படி உருவாக்கணும்னு உருவாக்கணும் ஃப்ரெண்ட்ஸில் வந்து நம்ம கேட்போம் இப்போ வந்து. ஓகே,
கொச்சை.
எங்கள் ஊர் கிறிஸ்மஸ் மணிக்கோபுரம். வாவ், எப்படி இருக்குன்னு மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எப்படி டிசைன் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்டில் பண்ணுங்க. உங்கள் ஊர் சர்ச்சில் நீங்கள் எந்த மாதிரி லைட் போட்டிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த மாதிரி 15 அடி உயரத்தில் உங்கள் ஊரில் ஸ்டார் வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் அதுலேயும் கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து இது எப்படி உருவாக்கணும் வந்து இது எங்கள் ஊர் இளைஞர்கிட்ட வந்து கேட்போம் வாங்க.